ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம வீட்டை எப்படி நீட்டாகவும் க்ளீனாகவும் வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு 4 டிப்ஸ் தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீட்டில் டைனிங் டேபிளுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு விரிப்பு விரிச்சிருப்போம். நம்ம கண்ணுக்கு தெரியாத கிருமிகள் அழுக்கெல்லாம் இருக்கும். நமக்கு அது பார்த்தா தெரியாது. நான் க்ளீன் பண்ணி அந்த துணியை காட்டுறேன். அதில் எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக வினிகர் ஊற்றிக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் விம் ஊற்றிக்கோங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் எந்த லிக்விட் யூஸ் பண்ணுறீங்களோ அதை கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். அப்புறம் சமையலுக்கு யூஸ் பண்ணுற சோடாப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. மூணுத்தையும் ஆட் பண்ணி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணியாச்சு. அப்புறம் இந்த மாதிரி ஒரு துணி எடுத்து அதில் நனைச்சி அழுக்கு இருக்கிற பகுதியில் நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு. நம்ம பார்க்கும்போது அதில் அழுக்கு இல்லாத மாதிரி தான் தெரியும். ஆனால் தொடச்சி பார்த்தா எவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்கள். அப்புறம் ஒரு பவுலில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேறு துணியால் நல்லா தொடச்சி விட்டுருங்க அந்த இடத்த. நான் தொடச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் எப்படி சூப்பராக புதுசு போல் நல்லா பள பளன்னு பளிச்சுன்னு இருக்குன்னு நீங்களே பாருங்கள். உங்களுக்கே நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும். அப்புறம் நம்ம வீட்டில் உள்ள டைல்ஸ்லாம் வந்து கரைகளும் அழுக்கும் நிறையா இருக்கும். அதை எப்படி ஈஸியாக போக்கலாம் அப்படிங்கிறத தான் நான் இப்போ ரெண்டாவது டிப்ஸாக சொல்ல போகிறேன். பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு. இதுக்கு தேவையான பொருட்கள் ஷாம்பு, லெமன், சோடாப்பு. இந்த மாதிரி ஒரு பக்கெட்டில் தண்ணி வச்சு ஷாம்பை ஊற்றிக்கோங்க. ஷாம்பு ஏன் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா டைல்ஸ் வந்து நல்லா ஷைனிங்காக சூப்பராக பளிச்சுன்னு இருக்கும். அதனால தான் நம்ம ஷாம்பு யூஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி 3 பொருட்களையும் நீங்கள் போட்டு வீடு தொடச்சிங்க அப்படின்னா ஈ, எறும்பு, கரப்பாம்பூச்சி தொல்லைலாம் இருக்கவே இருக்காது. சில பேர் வீட்டில் கரப்பாம்பூச்சி வரும். இதெல்லாம் இது யூஸ் பண்ணிங்கன்னா இருக்கவே இருக்காது. அடுத்து லெமன் ஊற்றிக்கலாம். லெமன் ஏன் ஊற்றிக்கிறோம் அப்படின்னா லெமன் வந்து அழுக்கு எடுக்கக்கூடியது. அது வந்து கரைகள்லாம் சீக்கிரமாக போக்கிரும், அதுக்காக தான். அப்புறம் சோடாப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இல்லை நீங்கள் அந்த மோஃபாவில் கூட அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அழுக்கு இருக்கிற பகுதியிலலாம் நல்லா தொடச்சி விடுங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு துடைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், நான் தொடச்சி காட்டுறேன். கரைகள் இருக்கா? இங்கே பாருங்கள், தொடச்ச உடனே எவ்வளோ சூப்பராக போயிருதுன்னு. ஈஸியாக போயிடும், அழுக்கெல்லாம் சீக்கிரமாக போயிடும். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டைல்ஸ் எப்படி இருக்குன்னு.
அப்புறம் நம்ம வீட்டில் டோர்லலாம் நல்லா மண் இருக்கும், அழுக்குகள்லாம் இருக்கும். அதை வந்து எப்படி க்ளீன் பண்ணுறது தான் நான் சொல்ல போகிறேன். இந்த மாதிரி நல்லா ஒரு துணி எடுத்து தண்ணியில் நினச்சி ஃபஸ்ட்டு தொடச்சிக்கோங்க. தொடச்சிட்டு கொஞ்சம் ஒரு பவுலில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஏன் அப்படின்னா ரூம் டோர் வந்து நல்லா சூப்பராக பளிச்சுன்னு இருக்கும், புதுசு போல். அதுக்காக தான் கொஞ்சம் ஆப்ப சோடாப்பு போட்டுக்கோங்க. ஏன் ஆப்ப சோடாப்பு போடுறோம் அப்படின்னா எண்ணெய் மட்டும் ஊற்றி கதவை தொடச்சோம் அப்படின்னா கரையாக வந்துடும், அப்புறம் எறும்பு கூட வரும் அந்த எண்ணெய்க்காக. அதனால தான் நான் கொஞ்சம் சோடாப்பு போட்டுக்கிறேன். இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. நான் தேய்ச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி டோர் வந்து புதுசு மாதிரி இருக்குது நீங்களே பாருங்கள். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி டோர் நல்லா பளபளன்னு பளிச்சுன்னு சூப்பராக இருக்குது. நீங்களே பாருங்கள், வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் வீடு தொடச்சி ஒரு 2 நாள் கழித்து இந்த மாதிரி ஒரு மாதிரி ஸ்மெல்லாக இருக்கும். அதுக்காக வந்து நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா புதினாவை ஃபஸ்ட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து ஊற போட்டுருங்க. இல்லை நான் மறந்துட்டேன் அப்படின்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி உடனே புதினாவை ஒரு தண்ணியில் போட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு வடிகட்டியால் வடிகட்டிடுங்க. வடிகட்டி நீங்கள் மோஃப் போட்டு விட்டீங்க அப்படின்னா செம்ம ஸ்மெல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.